தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவர் படை அமைப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தேவர் படை அமைப்பு. ஒரு சில நாட்களுக்கு முன்பாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகே சுக்காம்பட்டியை சார்ந்த ஒரு தேவர் சமூகத்து இளைஞர் பறையர் சமூகத்து நபர்களால் அடித்து படுகொலை செய்யப்பட்டார். இரண்டு சக்கர வாகனத்தில் வந்த பொழுது எதிரே வந்தவர்களுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் இவர் அடித்து படுகொலை செய்யப்பட்டார். அவருடைய உடலை வாங்க மறுத்து நீண்ட நாட்களாக தேவர் சமூகத்தினர் போராட்டம் நடத்தினர், பொதுக்கூட்டமும் நடத்தினர். இந்த சூழ்நிலையில் PMT இசக்கி ராஜா அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசுகையில் தேவர் படை அமைக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். தேவர் சமூகத்து மக்களை பாதுகாப்பதற்காக தேவர் படை அமைக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். இது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது தென் மாவட்டத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்றுதான் அனைவரும் விரும்புகின்றனர். மோதல் என்று பார்த்தோம் என்று சொன்னால் அது காலம் காலமாக நீடிக்கும், அதற்கு முற்றுப்புள்ளியே இராது. சமாதானம் அமைதிதான் தீர்வு. ஒரு சம்பவம் நடைபெற்றுவிட்டது, அதற்காக உணர்ச்சி வசப்பட்டு தேவர் படை அமைக்கப்படும் என்று கூறியிருப்பது தவறான ஒரு சொல்லாகும். தேவர் படை அமைக்கப்படுவது என்பது சமாதான பேச்சுவார்த்தைக்காக அல்ல, அடிதடிக்காக என்று அவர் பேச்சிலிருந்து தெரிய வருகிறது. ஆக அடிதடி பண்ணுவதற்காக ஒரு படையை அமைப்பது தவறான செயல். வன்முறை செயல்களில் ஈடுபடுவதற்காக ஒரு படையை அமைப்பது தவறான செயல். அதுவும் தேவர் பெயரில் அமைப்பது தவறான செயல். இதை PMT இசக்கி ராஜா அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு அமைப்பது தேவரை களங்கப்படுத்துவதாகும். ஆகவே இந்த தேவர் படை அமைப்பது என்பது ஒரு தவறான ஒரு சொல்லாகும். உணர்ச்சி வசப்பட்டு PMT இசக்கி ராஜா தெரிவித்துள்ளார். இந்த மாதிரியான செயல்கள் செய்யக்கூடாது, தேவர் படை அமைக்கக்கூடாது. அப்படி அமைத்தாலும் அதில் தேவர் சமூகத்து இளைஞர்கள் பயணிக்கக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறோம். தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களும் தேவர் சமூகத்தை சார்ந்தவர்களும் அமைதியாக இணக்கமாக வாழ வேண்டும் என்பதுதான் அனைவருடைய விருப்பம். எரிகிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போன்று PMT இசக்கி ராஜா அவர்களுடைய பேச்சு உள்ளது. ஆகவே PMT இசக்கி ராஜா அவர்களை வன்மையாக கண்டிக்கின்றோம்.